வணக்கம் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவும் மல்லியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து போகிறாங்க. வீட்டில் வந்து அடிபட்டுருச்சு விஜய்க்கு. விஜய் வந்து எங்கேயோ வந்து ஒரு கிளைண்ட்டை வந்து மீட் பண்ணுறேன், ஒரு ஆளை வந்து மீட் பண்ணிட்டு வரேன், இல்லை அரவிந்தை வந்து மீட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கிளம்பி போயிட்டாரு. சரி ஓகே, நாங்களும் வந்து எங்களுக்கு வந்து மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை வந்து கூட்டிக்கிட்டு வந்து போகிறாங்க. வெண்பாமா, மல்லியம்மா மல்லியம்மா நானும் வந்து உங்கள் கூட வந்து வரேன், எனக்கும் வந்து கோயிலுக்கு வரணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதும் நம்ம மல்லி இருந்துட்டு சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. ஏற்கனவே வந்து வீட்டில் வந்து ரொம்ப பிரச்சனையாக வந்து போயிட்டுருக்கு. மல்லி பண்ணுறது வந்து சுத்தமாக வந்து யாருக்குமே வந்து பிடிக்கல, எங்ககிட்ட வந்து ஒழுங்காக வந்து பேசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி மேலே வந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸு. ஸோ இந்த சமயத்தில் வந்து நீங்கள் வந்து வெண்பாவை வந்து கூட்டிகிட்டு போகிறது சரியாக தவறா அப்படின்னு யோசிக்கிறத விட நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறதே வந்து ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா நீங்கள் மட்டும் வந்து போயிட்டு லேட் நைட்டாக வந்து வர்றது, அதுக்கப்புறம் வந்து வர்றதுக்கே வந்து பிடிக்கல, மற்றவங்களை வந்து பார்க்கறதுக்கே வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கிற டைமில் நீங்கள் வந்து வெண்பா வந்து கூட்டிகிட்டு போனது வந்து ரொம்பவே வந்து தப்பான விஷயம். சரி போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்பவே வந்து ஜென்யூனாக வந்து இருக்கேன், ஆனால் என்ன பண்ணுறது, வெண்பாவுக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்ததை வந்து என்னால் வந்து மீறிட்டேன், நான் என்னை மன்னிச்சிடு வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு காட் கிட்ட வந்து ப்ரே பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படி வந்து ப்ரே பண்ணிகிட்டு இருக்கோங்க. நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி மட்டும் இல்லை எல்லாருமே வந்து வழக்கமாக வந்து கோயிலுக்கு போனால் கொஞ்ச நேரம் வந்து உட்கார, கோயில் சந்நிதியில் வந்து உக்காந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முன்னோர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. எல்லாருமே வந்து நம்மளும் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற விஷயம் தான். அந்த மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து கோயிலில் வந்து உக்காராங்க. உக்காந்து கண்ணை மூடிட்டு வந்து அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே, இந்த சமயத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து குழந்தைங்க வந்து துரு துரு துருன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதில் வந்து இதுவும் வந்து ஒரு ஆதாரம் தாங்க. நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து கண்ணை மூணு சாக்கில் வந்து இந்த பக்கம் அப்படியே லைட்டாக வந்து எழுந்து வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து வெண்பா குட்டி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து தேடிட்டோம், அதுக்கப்புறம் வந்து மல்லியம்மாவுக்கு வந்து நம்ம மேலே வந்து எவ்வளோ பாசம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஓடி ஒளிங்கிறதுக்காக தான் வந்து பிளானை வந்து போட்டாங்க. ஆனால் இருந்தாலே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வந்து வெண்பா குட்டி வந்து மிஸ் ஆகிட்டாங்க அப்படின்றது வந்து தெரிய வந்துருச்சுங்க. நம்ம மல்லி இருந்துட்டு கண்ணை மூடிட்டு வந்து அப்படியே வந்து யோசிச்சுட்டே வந்து இருக்காங்க. அந்த யோசனையிலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு திடீர்னு வந்து கண்ணை மூடி திறக்கும் போது வெண்பா வந்து காணுமே, எங்கள் பக்கத்தில் தானே வந்து குழந்தை வந்து உக்காந்துட்டு இருந்தா, இந்த சமயத்தில் வந்து வெண்பா வந்து காணணும் போது வந்து மல்லிக்கு வந்து பக்குன்னு ஆயிடுச்சுங்க. நம்ம ஏற்கனவே வந்து பயங்கர பிரச்சனையில் இருக்கோம், என் மேலே வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே. ஆனால் இந்த சமயத்தில் வந்து வெண்பா வந்து இல்லையே, என் பக்கத்தில் வந்து உக்காந்துட்டு இருந்தவ வந்து இல்லையே, இதில் வந்து என்ன பிரச்சனையாக இருக்கும், இல்லை வெளியே எங்கேயாச்சும் வந்து போயிருப்பாளா, இல்லை கோயிலுக்குள்ளேயே வந்து எங்கேயாச்சும் வந்து விளையாடிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வந்து தேடுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. தேடுறதுக்கு வந்து ஆரம்பித்ததும் நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எங்கேயோ ரோடு சைடெல்லாம் வந்து நடந்து போகிற மாதிரி வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி வந்து ரோடு சைடு வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து வெண்பா வந்து மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. நம்ம விஜய் வந்து அரவிந்தை வந்து மீட் பண்ணுறதுக்காக வந்து போயிட்டாரு. விஜயும் வந்து கிடையாது. இந்த சமயத்தில் வந்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லி தான் முழுக்க முழுக்க காரணம், என் பொண்ணை வந்து தொலைச்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து மல்லி மேலே வந்து கோவத்துக்கு வருவாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.